ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாருக்குமே சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினத்துல எங்க இணைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது எங்களுடைய அங்காடி தெரு நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும். வார வாரம் dress review, food review, jewel review அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ரிவ்யூஸை உங்களுக்காக கொடுத்துட்டு வர்றது வழக்கமா. அந்த வகையில இன்றும் கூட ஒரு ட்ரெஸ் ரிவ்யூக்காக இணைஞ்சிருக்கோம். ஸோ இப்போ தீபாவளி சீசன், தீபாவளி அப்படின்றாலே கோலாகலமான கொண்டாட்டங்களுக்கு பஞ்சமே இருக்கிறதுல. அந்த வகையில இந்த தீபாவளி கொண்டாட்டத்தை முன்னோக்கி இவங்க மூஸ் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு பிராண்ட் வந்து மிகப்பெரிய சேல போட்டிருக்காங்க. எங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய செல்வ மஹால்ல தான் இந்த சேல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஸோ இப்போ நாங்க போயிட்டு பார்க்க போறோம் என்ன மாதிரி இங்க ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, அந்த ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் என்ன மாதிரி, என்னென்ன ஆஃபர்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த தொகுப்பினூடாக இணைந்திருந்து பார்க்க போகின்றீர்கள். அதற்கு முன்னாடி அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்களையும் இந்த நிகழ்ச்சியூடாக உங்க எல்லாருக்குமே சொல்லிட்டு நான் இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போறேன். வாங்க. இங்க பல வகையான ஆஃபர்ஸை இங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ அதை பற்றி விளக்கங்களை அண்ணன் எங்களோட பகிர்ந்து கொள்ள போறாரு. வணக்கம்.
வணக்கம், ஜசீர் அர்ஃபாத்.
ஓகே, உங்களோட பெயர்? ஓகே, ஜெஸி ரெஃபர்ட். இந்த ஆஃபர் வந்து எவ்வளவு காலமா இங்க யாழ்ப்பாணத்துல நீங்க நடத்திட்டு வரீங்க?
நாங்கள் இங்கே தொடர்ந்து மூணு நாளைக்கு நான் நிற்போம். ஞாயிற்றுக்கிழமை நைட் வரைக்கும் நாங்கள் இங்கே வேலை பார்த்துக்கொண்டு நிற்கிறோம். எங்களுக்கு நான் நான் நூற்றிக்கு மூணு விதமாக நாங்கள் ஒஃபரில் குறைச்சி நல்ல மலிவான முறை நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து இன்னும் கொஞ்சம் டிசைன்கள் தான் இருக்கிறது. எவ்வளவோ டிசைன்கள் ஆரம்பத்திலே முடிஞ்சு இன்னும் ரெண்டு நாளுக்கு நாங்கள் இங்கே நான் நிற்போம் யாழ்ப்பாணத்தில். எங்கள்கிட்ட எடுக்கிறேன்னு சொன்னால் இங்கிட்டு வந்து மலிவான முறையில் டிசைனுகளை பார்த்து வாங்கிக்கொள்ளலாம்.
இப்ப உங்களோட ஆஃபர் வந்து முடிஞ்சிட்டு, பட் அவங்க அந்த ஆஃபருக்கு கலந்து கொள்ள முடியல அப்படின்னு சொன்னா என்ன மாதிரி உங்களை அவங்க அணுகி கொள்ளையில?
ஓ ஓ அவங்க சொன்னால் எங்களை மூஸ் இதால் ஆன்லைன் விஷயமாக அணிஞ்சு கொள்ள முடியும்.
ஆ ஓகே, ஃபேஸ்புக்கில் உங்களோட மூஸ் பேஜுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களால கண்டிப்பாக அவங்கள்ட்ட ட்ரெஸ்ஸஸ் ஆர்டர் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் இல்லையா?
ஓ இதாக முடியும். ஓ ஆர்டர் பண்ணி கொள்ளக்கூடிய சகலமான வசதிகள் எடுக்கலாம்.
சரி, ஓகே. அதுலயுமே வந்து நீங்க சோஷியல் மீடியாஸ்லயுமே ஏதாச்சும் ஸ்பெஷலான ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்களா?
ஓ இதே ஆஃபர்ஸ் தான் எப்போவுமே நான் கொடுக்குறது.
ஓகே, இப்போ இங்க என்னென்ன ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குது?
இங்கே இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி எட்டுநூறுவாட ட்ரௌசர் நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கோம்
ஆ ஓகே, எண்ணூறுரூவா டிஸ்கவுண்ட் பா.
டிஸ்கவுண்ட்.
சரி, அடுத்து?
ரைட், இது ஆயிரத்தி ஐநூறுரூவாட டிஷர்ட் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறது.
ஆஹா
சரி, எழுநூற்றி ஐம்பது ரூபாட அண்டர்வேர் நாங்கள் நானூறுரூவாக்கு கொடுக்குறது.
ஓகே
அப்படி நூற்றுக்கு மூணு நாலு விதமாக நாங்கள் மலிவான முறையில் தான் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். காலையில் தொடங்கின ஜனத்தொகைகள் இன்னுமே எங்களுக்கு முடியவில்லை.
ஓகே ஓகே, அதுதான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு சரியான சனம் வந்துட்டே இருக்காங்க.
ஓ சரியான இதாகிக்குது.
எஸ்,
இன்னும் நாங்கள் ரெண்டு நாளையில் இதுவும் எங்களுக்கு போதாது ஆடைகள், அதுவும் நேரம் இல்லை எங்களுக்கு பேசிட்டு வர முடியாம இல்லை. இது
ஓகே நேர்களே, அந்த வகையில் வந்து நிறைய விதமான ஆஃபர்ஸ் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ அதை நாங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இந்த அண்ணா கூட சேர்ந்துருந்து இந்த ஃபுல் மாலையுமே சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ அண்ணனும் சுற்றி காட்டுறதுக்கு ரெடியாக இருக்கார். சார் போகலாமா?
ஓகே போகலாம்.
ஓகே ஓகே நேர்களே, அப்படியே வந்து ஒரு கஸ்டமர் ரிவ்யூ நாங்கள் கேட்கத்தானே ஒன்று.
ஓகே,
ஸோ நாம பாட்டுக்கு சொல்லிட்டு இருந்தா நீங்கள் என்ன நினைப்பீங்க, நான் போய் சொல்கிறேன் புழுகுறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படிலாம் இல்லை. ஸோ ஒரு கஸ்டமர் இணைஞ்சிருக்காரு. இந்த இடத்துல வந்து நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து அவர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து அவர் இங்க பாருங்க, இப்போ கூட அவர் அந்த பர்ச்சேஸ் பண்ற மைண்ட் செட்லேயே நின்றுட்டு இருக்காரு. ஸோ அவர்கிட்ட கேட்கலாம் என்ன மாதிரி இந்த ட்ரெஸ் அண்ட் இந்த சேல் வந்து போயிருந்துச்சு அப்படின்னு சொல்லி. வணக்கம் ப்ரோ, உங்களோட பெயர்?
வணக்கம் ப்ரோ. சாரங்கன்.
சாரங்கன். ஓகே, எங்க இருக்கிறீங்க?
ஓ, அளவெட்டியில் இருக்கேன்.
அளவெட்டியில் இருக்கிறீங்க. சரி, இதால போற வழியில தான் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
ஓ, இதை டிஜே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன சத்தம் பண்ணிட்டு அப்போ இப்படி சேல் போகுதுன்றதால வந்தேன்.
ஆஹா, ஓகே.
ஓகே,
பாத்தீங்களா, டிஜே தான் உங்களை இழு- உள்ள இழுத்துருக்காங்க. சரி, ஆஹா ஓகே, என்ன மாதிரி இருக்குது இங்க சேல்?
நான் டவுனுக்கு போய்கிட்டு இருந்தேன். ஓகே. ஓ, போட்டி போட்டு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னா அவ்வளோ செலெக்ஷன் இருக்குது, அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது, நிறைய பேர் வந்து இருக்கிறதால போட்டி போட்டு எடுக்க வேண்டிய கிடக்கு.
சரி சரி, ஓகே.
ஓகே,
இப்ப வெளியில எடுக்கிறத பார்க்கல, இங்க எடுக்கும் பொழுது எப்படி இருக்கு பிரைஸ்?
சரியான சீப்பாக இருக்குது. இந்த பிராண்டும் ஓகே. ஸோ எடுக்கிற கொஞ்சம் சீப்பாக இருக்குது.
ஓகே, சீப்பா இருக்கு. சரி, இந்த பிராண்ட் அப்படின்றது நீங்க ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கிறீங்களா?
ம் ஆ, ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கேன், நல்ல பிராண்ட்.
ஆஹா, ஓகே, அதனால ஓகே உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு.
ஓகே. ம் அந்த அதில் போட்டிருக்கு.
சரி, இப்போ எத்தனை ட்ரெஸ் எடுத்துட்டீங்க அதை மட்டும் சொல்லிடுங்க.
நான் தூக்கி கொண்டு போய் பார்த்துருப்பீங்க.
ஓகே, இன்னும் அவர் பர்ச்சேஸ் பண்ண முடியல, இதுக்கே வந்து நிக்காரு.
ஒரு இன்னும் பார்த்துருக்கேன், தூக்கி கொண்டு வச்சுட்டு தான் வந்திருக்கு.
ஆ சரி, okay, ரொம்ப நன்றி ப்ரோ, நல்ல ஒரு ஜென்யூனான ரிவ்யூவை தந்ததுக்கு.
Okay okay okay, thank you bro. Okay.
சரி,
இது ஸ்ரீலங்கா மாடலில் நாங்கள் ஜேசி அடிச்சிக்கிறோம் மூஸ். இதில் இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம். நாங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் போட்டிக்கிறோம்.
ஓகே, இது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மக்களே, ஆயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் போட்டிருக்கிறாங்க.
ஐநூறுரூவா ஆஃபர் போட்டிக்கிறோம்.
சரி, இது
இது ரெண்டாயிரம் ரூபா. இது வந்து ஆயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் போட்டிக்கிறோம்.
ஓகே ரெண்டாயிரம் ரூபாய் இந்த ஸ்போர்ட்ஸுக்கு வியர் பண்ணக்கூடிய மாதிரி இந்த ட்ரெஸ். இது வந்து ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஆயிரம் ரூபாய்க்கு நாங்கள் ஆஃபர் போட்டிக்கிறோம்.
பாத்தீங்களா, வெறும் ஆயிரம் ரூபாய் தான் இது.
இது வந்து ஆயிரம் ரூபா தான்.
ஓகே, இதுவுமே ஆயிரம் ரூபாய் தான் சேம்.
ஓ
இதுவுமே பாத்தீங்கன்னா மக்களே ஆயிரம் ரூபாய்க்கு தான் உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க.
சரி, ஓ
சரி, அடுத்த செக்ஷன் போலாமா?
Right, okay.
தம்பியா வணக்கம், பெயர் என்ன?
ஓ வணக்கம். மதுசயன்.
மதுசயன். எங்க இருக்கிறீங்க?
கொக்குவிலுக்கு.
கொக்குவில். என்ன கிரேட் படிக்கிறீங்க?
நைன்.
நைன் படிக்கிறீங்க. சரி, ஓகே. இந்த ஆஃபர் எப்படி இப்போ உங்களுக்கு தெரிய வந்துச்சு?
அவை அங்கே வீட்டுக்கு பக்கத்தில் அறிவிச்சு கொண்டு போனவை வாகனத்தில்.
இப்படி சேல் நடக்க போது வாங்க அப்படின்னு சொல்லி அறிவிச்சவே நீங்க வந்துட்டீங்க.
ஓ
சரி, என்னென்ன வாங்கினீங்க இங்க?
ஓ ஜி ஷோர்ட்ஸ் எடுத்த நாங்கள் பார்க்க போகிறோம் இன்னும்.
ஆ ஓகே, ரெண்டு ஷோர்ட்ஸ் எடுத்திருக்கிறீங்க. ஸோ எப்படி இருக்கு இங்க ப்ரைஸ்?
ஓ எல்லாம் மலிவாக இருக்குது.
மலிவா இருக்குது.
ஓ
சரி, இந்த முறை தீபாவளி உனக்கு களை கட்ட போகுது இல்லையா?
ஓ ஓ
சரி, ஓகே. ரெண்டு ஷோர்ட்ஸோடைய மற்ற டிஷர்ட் எடுக்க வேணாமா? ஷர்ட் என்னைத்தான் எடுக்க போறீங்க.
எடுக்க போகிறோம். ஓ இல்
நான் வந்து இடையில குழப்பிட்டேன் அப்படியே. இல்ல இல்ல, சரி, அப்ப மக்கள்கிட்டையும் சொல்லிடுவோமா, நல்ல மலிவா தான் போயிட்டு இருக்கு வாங்கன்னு சொல்லி சொல்லிவிடுங்க.
ஓ ஓ எல்லாம் இங்கே மலிவாக தான் போகுது, எல்லாரும் வாங்க இங்கே.
ஓகே, தம்பி சொல்லிட்டா நீங்க கேட்கணும். ஸோ கண்டிப்பா வாங்க, நல்ல மலிவாக தான் இங்கே ட்ரெஸ் போயிட்டு இருக்கு. சரி, ரொம்ப நன்றிடா.
ஓ thank you.
இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் டெனிம் ஜீன்ஸ் எல்லாம் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ மூஸ் பிராண்டோட டெனிம் ஜீன்ஸ் பிராண்டட் அப்படின்னு சொன்னால் தெரியும் எல்லாருக்குமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பார்க்கும் பொழுது மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இங்கே கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்தடுத்து என்னென்ன ப்ரைஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய பீசஸ் இங்கே இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சரி, அடுத்தடுத்து என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேர்களை இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த டிஷர்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவுமே நியாயமான மலிவான விலையில தான் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் பார்க்கும் பொழுது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த ப்ரைஸ் எல்லாம் இதில் காணப்பட்டுருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு வந்து நியாயமாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் நம்புகிறோம். அடுத்த நேர்களை இங்கே பார்த்தீங்கன்னா சோகோ ஜீன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதுவுமே உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படின்னு பொழுது official wear full and full பாருங்கள். ஓகே நேர்களே, அடுத்துமே நாங்கள் டிஷர்ட்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸுமே வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய கலர்ஸ் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து இது உங்களுக்குமே ஒரு பெனிஃபிட்டாக தான் இருக்கும் அப்படின்றதுல எந்தவித ஐயமுமே இல்லை. ஸோ பாருங்கள். ஓகே நேர்கள், அடுத்து எல்லாம் பார்க்கும் பொழுது ஷோர்ட்ஸ் தான் இங்கே இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டியுமே வந்து ரொம்ப குட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதுவுமே உங்களுக்கு என்ன சொல்றது கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நானுமே நினைக்கிறேன். நேர்களை, அதாவது வந்து இங்கே நிறைய சனங்கள் வந்து வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறத எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வகையில் வந்து இங்கே நிறைய ஷோர்ட்ஸ் எல்லாமே எங்களால் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது வெறுமனே தொள்ளாயிரம் ரூபாய்க்காகத்தான் கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நிறைய நிறைய ஸ்டாக்ஸ் இங்கே இருந்ததாகவும் வந்து அது எல்லாமே இப்போ குறைஞ்சிட்டு வருது. ஏனெண்டா அப்படி மக்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதுமே சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அந்த வகையில் அதை தாண்டி இவங்ககிட்ட நீங்கள் இந்த சேலுக்கு அப்புறம் ஆர்டர் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களோட பிரத்யேக ஃபேஸ்புக் தளமான மூஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிராண்டை நீங்கள் அதாவது ஃபேஸ்புக்கில் சர்ச் பண்ணும் பட்சத்தில் நீங்கள் அவங்களோட ஆர்டர்ஸை வந்து அதுலேயுமே மேற்கொள்ள முடியும். ஆன்லைன் ஆர்டர்ஸ் ஊடாக உங்களுக்கு அவங்க மிகவுமே மலிவான விலையில கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. சரி, அடுத்த செக்ஷன் போகலாம் வாங்க. அடுத்து நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் லேடிஸோட டிஷர்ட்ஸ். ஸோ இந்த டிஷர்ட்ஸ் எல்லாம் என்ன விலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதோட அடித்த ப்ரைஸ் பார்க்கும் பொழுது எங்களுக்கு எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா. ஆனால் சேலில் போட்டுட்டு இருக்காங்க எழுநூ வெறுமனே எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் இந்த டிஷர்ட்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ பாருங்க, நிறைய விதமான கலர்ஸ், நிறைய விதமான மெட்டீரியல்ஸ்ல உங்களுக்காக கண்டிப்பாக அவங்க கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஸோ நீங்களுமே இங்கே ஒரு வாட்டி வந்து பாருங்க, விசிட் பண்ணி கண்டிப்பாக நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட தான் வீடு திரும்புவீங்க அப்படின்னு சொல்லி நானுமே நினைக்கின்றேன். சரி, அடுத்த செக்ஷன் போகலாம் வாங்க. ஓகே நேர்களே, இது அடுத்து பாய்ஸ், அதாவது சின்ன பையங்களோட டிஷர்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே ஐயாயிரம் ரூபாய்க்காக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பாருங்க, எல்லா கலர்ஸ்லயுமே இருக்குது.
நிறைய நிறைய வெரைட்டிஸ்ல இருக்கு. கண்டிப்பா இதெல்லாமே வந்து குட்டீஸ் வந்து அதாவது சின்ன பொடியங்கள் கிளாஸஸ் போகும் பொழுது ரொம்பவுமே அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த கேக்ல ஷர்ட்ஸ் எல்லாம் அதிகம் விரும்ப மாட்டாங்க. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த டியூஷன்ஸ் அண்ட் வந்து நார்மல் கேஷுவல் வேர் இருக்கு, அவங்களுக்கு இது கம்ஃபர்டபுளா இருக்கும். இது வந்து வெறுமனே ஐநூறு ரூபாய்க்கு இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப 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 மலிவு அப்படின்னு சொல்றதுல எந்த வித ஐயமுமே இல்லை. சரி, இப்போ நிகழ்ச்சியில அடுத்த செக்ஷன் போலாம் வாங்க. நேர்களே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சின்ன பையங்களோட சின்ன பொண்ணுங்களோட ஜீன்ஸ் மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி இங்கேயுமே வந்து ஜீன்ஸ் மெட்டீரியல் தான் நிறைய காணப்பட்டு இருக்கு. ஸோ எல்லாமே வந்து கம்ஃபர்டபுளான ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த தீபாவளியை முன்னிட்டு வந்து ஸ்பெஷலான ஆஃபர்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதான் நிறைய ஆஃபர்ஸ் வந்து இந்த தீபாவளியை முன்னிட்டு நிறைய இடங்கள்ல போடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அனைத்தையுமே நாங்க மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதான் ஒரு ஸ்பெஷலான விடயம். கண்டிப்பா நீங்களுமே வந்து இந்த மாதிரியான ஆஃபர்ஸை வந்து நீங்கள் நாடி இந்த தீபாவளியும் சரி இனி வரக்கூட பண்டிகைகளையும் சரி ரொம்ப பெஸ்ட் ஆக்கி கொள்ளுங்க அப்படின்றதான் என்னோட ஒரு தாட் ப்ராசஸாகவுமே இருக்கு. ஸோ அதை நான் இந்த இடத்துல சொல்லிக் கொள்றேன். கண்டிப்பா நீங்களும் பிரயோசனப்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லி தெரியும். இந்த மாதிரி ஆஃபர்ஸ் இருக்கக்கூடிய இடங்களை வந்து நீங்க கண்டிப்பா தேடி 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 போயிட்டு என்ன சொல்றது, அங்க வந்து நீங்க உங்களோட பர்ச்சேஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி கொள்ளுங்க. ஸோ தீபாவளி அப்படின்னு சொல்லி சொன்னாலே ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு விடயம். அந்த வகையில அந்த ஒரு அட்டகாசமான விடயத்துக்கு இந்த இடத்துல வந்து இந்த இடத்தை தாண்டி நிறைய விடயங்களை நாங்க இந்த அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அதை தாண்டி நீங்களும் போயிட்டு அங்க பர்ச்சேஸ் பண்ணி கொள்ளுங்க அப்படின்னு சொல்றதுல எந்த வித தயக்கமும் இல்லை. சரி, இப்ப நிகழ்ச்சியில அடுத்து இங்க என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இங்க வந்து என்ன சொல்றது, ஒரு சேல் நடக்குது அப்படின்னு சொல்றத வந்து இங்க காட்டிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தங்க வந்து டிஜே ஷேடோ அப்படின்னு இருக்கக்கூடியவங்க தான் வந்து இங்க ஒரு பிரம்மாண்டமான முறையில வந்துட்டு அவங்க தங்களோட டிஜேயை வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வேற லெவல்ல வைப்பா இருக்குது. ஸோ நானும் அதே வைப்புக்குள்ள போக போறேன். ஸோ நீங்களுமே வாங்க, உங்களுடைய ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி என்ன ஒரு ஈவெண்டாக இருந்தாலும் இவங்களை நீங்க புக் பண்ணி கொள்றதனூடாக உங்களுடைய ஃபங்க்ஷன்ஸை இன்னும் கலகலப்பா மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதுல வந்து போர்டில் கண்டிப்பா அவங்களோட கண்டெக்ட் நம்பர் இருக்கு, நீங்களுமே கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நான் வந்து வைப்புக்கு போக போறேன், வாங்க.
இந்த நதி வந்து கடல் சேருதே, வெண்ணிலாவை வெட்டி மோதிரங்கள் செய்வேனே, அது உனை சேர ஒளி வீசுதே.